நன்றி. அம்மா நீங்க பேசுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம.
போனை பிச்சு போட்டுங்க, வயரை பிச்சு போட்டுங்க.
வணக்கம்.
இதுல வேற நான் ஒழுங்கா பாத்துக்கல பாத்துக்கலன்னு வேற சொல்றேன்.
யார் வீடியோ எடுக்கிறா?
இதான் சார் எடுக்கிறாரு.
ஹலோ.
கேக்குதா? என் பேர் ராஜேஸ்வரி சடையப்பன். இன்னைக்கு கேக்குதுல?
கேக்குது, பேசு.
இந்த இடத்துல நான் வந்து இன்னைக்கு நிக்கிறேன்னா அது சொக்கலிங்க அண்ணனால தான். எனக்கு வீட்டை விட்டு வெளியில எதுவுமே இது பண்ண தெரியாது. அம்மா வீட்லயும் அப்படியே வளர்த்துட்டாங்க, என் ஹஸ்பண்டும் அப்படியே தான். சூழ்நிலை காரணமா வெளில வர்றதுக்கு இதாச்சு. அந்த டைம் அண்ணாவை போய் அது வரைக்கும் நான் வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தேன். 5 இயர்ஸ்க்கு முன்னாடி ஹஸ்பண்ட் கொஞ்சம் உடம்பு முடியாம ஆயிடுச்சு. அந்த டைம் என்ன செய்யறதுனே தெரியாது. ஏன்னா ரொம்ப இதா செல்லமா வளர்ந்தது, இவங்களும் அப்படிதான் வச்சுக்கிட்டாங்க. தனியா எங்கேயுமே போனது கிடையாது. இன்னும் சொல்ல போனா எங்க போனாலும் பசங்க கூப்பிட்டு போவாங்க. ஒரு பையன் பொண்ணு, பையன் வந்து MBBS முடிச்சுட்டான். நான் முருகனை பத்தி மெயினா சொல்லியே ஆகணும் உங்க எல்லாத்துக்கும். இன்னைக்கு எனக்கு என் பையன் இருக்கான்னா அதுக்கு முருகன் தான் இது. முருகனை போய் என்னை கும்பிட சொன்னது சொக்கலிங்க அண்ணா. எங்களுக்கு கடவுள் வந்து அண்ணா தான், அதுக்கு அடுத்துதான் முருகன். இதே போன பௌர்ணமிக்கு இதே மாதிரி நாங்கள் முடிச்சுட்டு போகும்போது பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டு. அது பார்க்குறவங்களுக்கு சின்ன இதாக இருக்கும், ஆனால் அது பெரிய ஆக்சிடென்ட்டு. கடவுள் அந்த நூல் இலையில காப்பாத்துற மாதிரி ரைட்டா இங்கே இதோட இதாச்சு. இன்னைக்கு அவன் இருக்கிறான்னா அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கடவுளோட இதுதான் எனக்கு. எல்லா விஷயமுமே அப்படிதான். நான் இந்த அளவுக்கு பேசுறேன், பண்ணுறேன், இந்த டூரிசம் பண்ணுறேன், இது எல்லாத்துக்குமே சொக்கலிங்க அண்ணா தான் காரணம். வீட்டை விட்டு சாதாரணமா வெளியில போக தெரியாத என்னை வந்து இந்த அளவுக்கு அண்ணா தான் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தாங்கன்னா எனக்கு மட்டும் தனியா கிளாஸ் எல்லாம் எடுக்கல, அண்ணாவோட டெய்லியும் வீடியோவை நான் விடாம பாத்துக்குவேன். அது எப்படி பார்ப்பேன்னா, சும்மா மத்தவங்க மாதிரி FM radio கேட்குற மாதிரிலாம் கேட்க மாட்டேன். நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு படுக்க போகும்போது வீடியோ அது பண்ணுவேன். கண்ணை மூடிட்டு கேட்கும்போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி அவர் உட்காந்து பேசினா நமக்கு எப்படி இதா இருக்குமோ அந்த மாதிரி தான். 5 இயர்ஸ்க்கு மேல ஆச்சு. சூழ்நிலை காரணமா ஹஸ்பண்ட் வந்து BHL வந்து கான்டாக்ட், நம்பர் 1 கான்டாக்ட் அவங்க.
டிஷ்யூ வெட் டிஷ்யூ எடுத்துட்டு வர சொன்னா ட்ரை டிஷ்யூ எடுத்துட்டு
கொஞ்சம் உடம்பு முடியாததுனால
ட்ரை டிஷ்யூ தானே
ஒரு 1 year 5 years ஆக போகுது அவங்களுக்கும்.
ட்ரை டிஷ்யூ தானே எடுத்துட்டு வந்து வெட் எடுத்துட்டு வரல.
ரொம்ப இதாயிருச்சு. அது வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இருக்கும்போது அண்ணா வீட்டுல இருந்தே நீ ஃபுட்டு செஞ்சு குடுமா நல்லா இதாகும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாலும் ஹஸ்பண்ட் 100 பேரை வச்சு வேலை வாங்கிட்டு அவங்களுக்குலாம் ஃப்ரீயாவே சாப்பாடு கொடுத்தாங்க. நம்ம போய் இதை போய் எப்படி செஞ்சு காசுக்காக செய்யறதா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே நான் இது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கும் கடவுள் வந்து தானாவே ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்தாங்க. எங்க தெருவுலயே ஒருத்தங்க என்ஐடி ப்ரொஃபஸர் கூடி வந்தாரு. அவங்களுக்கு நைட்டு மட்டும் கேட்டாங்க, டிஃபன் மட்டும். அப்போ வந்து என் பையனும் ஃபாரின்ல படிச்சுட்டு இருந்தான், யூரோப்ல. சரி நம்ம புள்ள மாதிரி தானே சாப்பாட்டுக்கு இது பண்ணும்போது நைட்டு கொடுத்தா என்னன்னு கொடுத்தேன். அந்த பையன் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் நல்லா இருந்தோன்னே என்ஐடி, அவங்க என்ஐடினோன்னே எனக்கு மார்னிங்கும் மதியமும் லஞ்சும் கொடுங்கன்ட்டாப்ல. ரெண்டையும் கொண்டு போய் ஆஃபீஸில் எல்லாரோட உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அது வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் டேஸ்ட் பிடிச்சி போயிட்டு இப்போ கேட்டுட்டு ரெகுலராக ஒரு பள்ளி இப்போ என்ஐடிக்கு போயிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் இதில் தான் இதாச்சு என்னோட இது. இப்போ நல்லபடியாக அது இல்லாமல் வெட்டிங் ஆர்டரு, ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மிளகா பொடி எல்லாமே, பவுடர்ஸ், இட்லி பொடி இது மாதிரியும் செஞ்சு வத்தல் வடகம் எல்லாம் இதுவும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எல்லாத்துக்குமே காரணம் அண்ணன் தான். ஃபர்ஸ்ட் ஆகத்தி, இப்போ கடல் ஆகத்தி நேற்று இது பண்ணாங்கல்ல, அந்த ஆகத்தி ஆரம்பிச்ச மாதம் நான் வீட்டில இருந்து இது பண்ணிட்டேன். ஏன்னா அண்ணாவை இது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனால எல்லா வீடியோஸும் பார்ப்பேன். எல்லாத்துலேயுமே அண்ணா வந்து திருச்செந்தூர் இது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. போகணும்னு நினைக்கும் போது ஒன்று அப்போ வந்து வீட்டோட சூழ்நிலையால ஒன்று வீட்டில் யாருமே அப்போ ஏன் பண்ணலை. தம்பி அங்கே பையன் படிச்சுக்கிட்டு இருந்தான், ஹஸ்பண்ட் இப்படி ஆயிட்டாங்க, என்ன சூழ்நிலைன்னே தெரியாது, அடுத்து என்ன ஆக போகணுன்னே தெரியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் திருச்செந்தூர் எப்படியாவது போகணும்னு அந்த ஆகத்தியை வந்து லைவ்ல பார்ப்பேன். ஃபர்ஸ்ட் மாசம் நடந்த ஆகத்தியை லைவ்ல பார்க்கும்போது லைவ்லேயே வேண்டிக்கிட்டேன். நானும் கிட்டத்தட்ட 1 இயரா வேண்டிக்கிட்டே இருக்கேன் திருச்செந்தூர் வரணும்னு, வரவே முடியல. கண்டிப்பா அடுத்த பௌர்ணமில இருந்து வரணும்னு வேண்டிக்கிட்டேன். என் பையனும் படிப்பை முடிச்சுட்டு வந்துட்டான். அதுக்கடுத்து 3 பௌர்ணமிக்கு விடாம நாங்க 4 பேரும் ஃபேமிலியா போனோம். போனோம்னா 2 பௌர்ணமிக்கு மணி ப்ராப்ளம் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா வீட்டுல யாருமே அப்ப ஏர்ன் பண்ணல, எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 2 மாசம் போயிட்டோம். 3வது மாசம் போகிறதுக்கு சுத்தமா பைசாவே கிடையாது. எப்படியோ கடன் இது அது மாதிரி தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கிட்டு போகிறதுக்கு மட்டும் 4 பேருமே போனோம். போகிறதுக்கு மட்டும் போயிட்டோம். திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கெல்லாம் இங்கே இது கிடையாது. சரி எப்படியோ வந்துருவோன்னு ஒரு இதில் போயிட்டோம். அப்புறம் எனக்கு ஃப்ரெண்டு அவங்க ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணாங்க, அது மூலமா ரிட்டர்னும் வந்துட்டோம். அடுத்த மாசம்லாம் என்ன நடக்கும்னே தெரியாத அந்த சுச்சுவேஷன்ல தான் நாங்கள் போனது. வந்து ஒரு 10-15 நாளையில கேட்டரிங்க்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் 50 பேத்துக்கு வளகாப்பு. அதுவும் என்னைக்குன்னா கரெக்டா பௌர்ணமி, டிசம்பர் மாசம் பௌர்ணமி. அது கேட்டரிங் ஆர்டர் 50 பேத்துக்கு. என் கையில நான் சம்பாதிச்சு அந்த பௌர்ணமி அன்னைக்கு 7000 ரூபாய் என் கையில காசு. 3 மாசம், அதுக்கு முந்தின மாசமே வழி கிடையாது, முருகனை நம்பி நாங்க போயிட்டோம். 4வது மாசம் என் கையால எனக்கு என்னோட இது 7000. அன்னைக்கு பௌர்ணமியா இருந்தாலும் காலையில இது வளகாப்பு ஆர்டரு செஞ்சு கொடுத்துட்டு 1 மணிக்கு நான் திருச்சியில பஸ் ஏறினேன். ஈவினிங் 7 மணிக்கெல்லாம் இங்க வந்து சாமி பார்த்துட்டு அண்ணனை பார்த்து பேசிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறத்துல இருந்து கேட்ரிங் ஆர்டர்ஸும் வந்துட்டு இருக்கு. இந்த ஃபுட்டும் நல்லபடியா போயிட்டு கிட்டத்தட்ட 2.5-3 இயர்ஸா என்னோட இதுல ஃபேமிலி ரன் ஆகிக்கிட்டு இருக்குது.
ஒண்ணுத்துக்குமே லாய்க்கில்லாத, அதாவது அண்ணா அப்படி சொல்லக்கூடாதும்பாங்க வெளியில, அதான் சொல்லிட்டேன் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
எதுவுமே தெரியாம அப்படி இருந்த என்னை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்த்து விட்டது அண்ணன் தான். அண்ணன் இல்லைன்னா நான்லாம் இங்க எங்கேயுமே வந்து நிக்க. இப்ப நம்ம திருச்செந்தூர்ல எங்க பார்த்தாலும் எனக்கு தெரியாது. நீ பார்த்தோன்னே நீங்க வாங்க சாப்பிடலாம், யூடியூப் ராஜி தானே, ராஜேஸ்வரி தானே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு கொண்டாந்து நிறுத்திருக்காரு. ஒரு 3 தெரு தாண்டி போனா கூட என்ன அவ்வளவு தெரியாது எங்க ஏரியாலேயே.
இந்த பேர் வச்சது யாரு? வாங்க சாப்பிடலாம்னு பேரு.
நானே தான்
சூப்பர் நேம் தெரியுமா அது?
அது அப்ப போட்டு செஞ்சுப்பேன்ல, செஞ்ச உடனே அப்பெல்லாம் இந்த அளவுக்கு இது பண்ண மாட்டேன். செஞ்சு பாத்திரத்துல வச்சுட்டு எவ்வளவு செஞ்சிருக்கணும் அப்படி அப்படியே ஓபன் பண்ணி காட்டுவேன். அதுவும் சில விமர்சனங்களுக்கு இதாச்சு. அது என்ன நீ செஞ்சதோட பாவத்தோட இது, நீ வாங்க சாப்பிடலான்ட்டு இப்படி எல்லாம் ஓபன் பண்ணி பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணா கிட்ட சொல்லி ஒரு தடவை ஃபீல் பண்ணேன், அம்மா இப்படி பண்ணுமா, இன்னும் நல்லா பண்ணுனா இன்னும் சூப்பரா வரும்னு சொல்லிட்டு இப்ப பிளேட்ல இலையில அது நிறைய பேர் யூடியூப்ல யாருன்னே தெரியாது எனக்கு, அவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட் போட்டு இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமான்னு சொல்லுவாங்க. எனக்கு யூடியூப்லாம் ஆப்ரேட் பண்ணலாம் தெரியவே தெரியாது. என் ஃப்ரெண்டு தான் ஒருத்தங்க யூடியூப் ஆரம்பிச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதான் திருச்செந்தூர்ல நான் நின்னேன்னா யாருன்னே எனக்கு தெரியாது. அவங்க வந்து என்கிட்ட கேட்பாங்க, நீங்க வாங்க சாப்பிடலாம் ராஜேஸ்வரி தானேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த இது முருகனை வந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பி நீங்க வரீங்களோ அதுக்கான பலனை நான் இதை அனுபவிச்சதை என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்கும் சொல்லி இப்ப என்னோட பயணம் 2 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. விடாம நான் வந்துகிட்டு தான் இருக்கேன். நிறைய ப்ராப்ளம்ஸ் எது இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் வரலனாலும் நான் வந்துருவேன்ட்டு வந்துட்டேன். முருகன் வந்து மிராக்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. வந்திருக்கவங்க பாதி பேத்துக்கு என்னோட இது தெரியும். ஒவ்வொன்றையும் நான் ஒவ்வொரு டைம் சொல்லுவேன். அதனால புதுசா வந்திருக்கவங்க எல்லாம் எவ்வளவு சோதனை வந்தாலும் விடாம முருகனை நம்பி வாங்க, கண்டிப்பா காப்பாத்துவாரு. எந்த இது கண் மூடி நம்பலாம். நீங்க முருகனை நம்பி வந்தீங்கன்னா அதோட பலன் நல்லாவே அனுபவிக்கலாம். இப்ப நான் வந்து இன்னைக்கு ஒரு ஹாப்பியா இந்த இடத்துல வந்து நிக்கிறேன்னா என் பையன் இன்னைக்கு இருக்கு. இதுதான் பழக்கம், யார்கிட்டையும் வாங்கி இல்லைன்னு சொல்லுற மாதிரி தான் நான் எல்லாத்துக்கும் நிறைய செஞ்சுருக்கேன். நம்ம எதிர்பார்த்ததும் இல்லை. இப்ப எனக்கு வந்து ரொம்ப மன நிறைவோட இருக்கு. இன்னும் சொல்ல போனா எனக்குன்னு ஒரு தனி உலகம், அதுல எனக்குன்னே உருவாக்கப்பட்ட அம்மா அப்பாக்கள், இன்னும் சொல்ல போனா தம்பிங்க தான் நிறைய எனக்கு. அண்ணன் பாலாஜி அண்ணா,
தம்பி தம்பி.
தம்பி நிறைய தம்பி, பகத் தம்பி, ரத்னவேல் தம்பி, இன்னும் நிறைய தம்பிங்க இருக்கிறாங்க. நம்ம நீலகண்டன் சாருன்னு சொல்லுவேன். அவர் போன டைம் என்ன தம்பின்னு சொல்லுவான், பகத் மட்டும் என்ன தம்பி, நானும் தம்பி தான்மா அப்படின்னாங்க. இது மாதிரி உறவுகள் வந்து நிறைய கிடைச்சிருக்காங்க. இதுவும் இப்ப இன்னைக்கு வந்து உங்களையும் இப்ப 2 டேஸ் தான் நம்ம இதாயிட்டோம். இதோ எவ்வளவு உறவுகள் இப்பெல்லாம் கிடைச்சிருக்கீங்க. இப்ப இவ்வளவு பேர் நீங்க எல்லாருமே உறவுகள் தான்.
அம்மா, அவங்க பேரு சொல்லுமா, இப்ப இருக்கிறவங்க தம்பி பேர்லாம் சொல்லுமா, தம்பி பேர்லாம் தெரியும் உங்களுக்கு?
அனந்த் தம்பி, சோமசுந்தர அண்ணா, ஓகே, மகேஷ், எல்லா பேரையும் டக்கு டக்குன்னு சொல்லுற அளவுக்கு இன்னும் அண்ணன் இது பண்ணுற அளவுக்கு நாலேஜ் எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு வரல. நானு
செகண்ட் டைம் சரியாயிடும்.
எல்லாம் வந்துக்கும். என்ன சார் நீங்க என்ன கிளி? வெள்ளையங்கிரி சார். எல்லாருமே நிறைய நிறைய இது கிடைச்சிருக்கீங்க உறவுகள். இதுல வர வர எல்லாருமே பயணப்படுங்க. எல்லாத்துக்கும் நான் மெயினா சொல்றது இதுதான், பயணப்படுங்க. எவ்வளவு ப்ராப்ளம் வந்தாலும் விடாம திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு மட்டும் வந்துருங்க.
ஆமா, இவங்களை பார்த்தா பயப்படுற மாதிரி தான் இருக்கு.
எனக்கா
பயணப்படு.
பயணப்படுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம திருச்செந்தூர் வரமோ வர வர நம்மளோட ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகுது. என்ன தம்பி,
பயமா? எனக்கா?
அகராதிலே கிடையாது.
நான் எங்க அப்படி சொன்னேன்? நான் சொல்லல.
இல்ல இல்ல, அது தமிழ் கொஞ்சம் விளையாடுது உங்களுக்கு, அதனால தான்.
பேசுறது
இல்ல இல்ல இல்ல,
அப்பா நீ பேசுவா, ஃப்ளோல பேசுவா, இவங்க கிண்டல் அடிப்பாங்க அப்படிதான்.
ஓகேம்மா, நீ பேசுமா, நாங்க ஓட்டுவோம்.
எங்க நான் இவ்வளவு தூரம் பேச
விடாமன்றது விடாமன்றீங்க.
இவங்க எல்லாம் கிண்டல் அடிக்கிற காதுல வாங்காத, நீ பாட்டு அங்க ஃப்ரண்ட்ல பார்த்து பேசுப்பா.
எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த இது அந்த வார்த்தையெல்லாம் வராது.
தெரியுமா?
இல்ல அந்த வார்த்தை வராது.
இல்ல இல்ல, அது ஓகே.
உச்சரிப்பு
குழந்தை மாதிரி இருக்குன்ற அது கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும்.
ஓஹோ,
ரஃப்பா இருந்தா நமக்கு அதுதான் சொல்றேன், இனிமையா இருக்கும்.
சின்ன குழந்தைங்க பேசுற மாதிரி இருக்கு.
நம்ம கேட்க கேட்க ஒரு மாதிரி இருக்கும்.
அது ஏதோ பாட்டி ஏதோ சொல்லுவாங்க, இந்த பேர் சொல்ல ஏதோ நிறைய அது மாதிரி ஏதோ, அதனால இந்த இது சொல்லுவாங்க. நான் யூடியூப் ஆரம்பிக்க சொன்னப்பவே நான் அதான் யோசிச்சேன், எனக்கு பேசுறதுக்கே இது கிடையாது, நான்லாம் யூடியூப் ஆரம்பிச்சு எப்படி யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு நினைச்சேன்.
ஒரு ப்ளஸ் பாயிண்டே அதாம்மா, ப்ளஸ் பாயிண்டே அதான், அது தெரிஞ்சுக்கோ.
அதுதான் அதுதான் வித்தியாசமானது.
இல்ல உண்மை அதுதான், நான் பார்க்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா நிறைய கமெண்ட்ஸ் வருது, இந்த இப்ப இவங்க சொன்ன மாதிரிதான் உன் வாய்ஸ் சின்ன குழந்தை மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு,
அது ரசிச்சு கேட்பாங்க இல்லையா?
சாரே சொல்லுவாரு, அந்த பொண்ணு விளையாட்டு பொண்ணுப்பா, அது சாரே சொல்றாரு சொல்லுவாரு.
அப்படிதான். அண்ணாவும் அப்படிதான் சொல்லுவாங்க. அதனால இந்த அளவுக்கு வந்திருக்கேன். எல்லாருமே முயற்சியோட இது பண்ணீங்கன்னா நம்ம லைஃப்ல ஜெயிக்க முடியும். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சமாளிக்க முடியும். என் பையன் இதானதுக்கு நான் அழுக ரைட் அழுக வரதான் செஞ்சுச்சு, வராமலாம் இல்ல. ஆனாலும் என் பையன் எனக்கு கிடைப்பான். ஏன்னா நான் நம்புறது சொக்கனையும் முருகனையும், ரெண்டு பேருமே என்னை கைவிட மாட்டாங்கன்னு அந்த நம்பிக்கையோட நான் இருந்தேன். எனக்கு அந்த நம்பிக்கைக்கான பலன் கிடைச்சிச்சு. அது எல்லாருமே அது மாதிரி முருகன் மேல ரொம்ப நம்பிக்கையா வாங்க, அண்ணனையும் நம்புங்க. நீங்க எப்படி சாரா நினைக்கிறீங்க, அண்ணனா நினைக்கிறீங்களோ, அது எப்படி இது பண்றீங்களோ, நம்ம அந்த நம்பிக்கையோட சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நல்லா. அதான் நான் சொல்லேன், நான் ஜீரோல இருந்து இன்னைக்கு இந்த லெவல் வந்திருக்கேன்னா அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. அதை வச்சு எல்லாருமே வெளியில இது பண்ணி நல்லா வரலாம். Thank you, நன்றி, வணக்கம்.